அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் பதினான்காம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் பதினான்குல என்ன அப்படின்னா, திரை இசை திலகம் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற இசையை எளிமையாக்கி கொடுத்த மகா மேதை நம்முடைய கே வி மகாதேவன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். தமிழில் இருநூத்தி பதினெட்டு படங்களுக்கு மேல் இவர் இசையமைத்திருக்கிறார். இவருடைய முதல் படம் வந்து மனோன்மணி அப்படிங்கிற படத்துல தான் இவர் முதன் முதலாக இசையமைத்தார். முருகனே என்ற படம் தான் வந்து இவருடைய கடைசி படமாக இசையமைத்த படம் கடைசி படமாக அமைந்தது. திருவிளையாடல், அது மட்டுமல்ல வசந்த மாளிகை, சங்கராபரணம் போன்ற புகழ்பெற்ற பல படங்களுக்கு இசையமைத்தவர் தான் நம்முடைய கே வி மகாதேவன் அவர்கள். திருவிளையாடல் படம்னு சொல்லும்போது நமக்கு வந்து பழம் நீயப்பா அந்த பாடல்லாம் வந்து முருகனுக்கே மிகவும் பிடித்த பாடல் என்று சொல்லலாம். அப்படி பல வெற்றி பாடல்களை கொடுத்தவர் தான் நம்முடைய கே வி மகாதேவன் அவர்கள். அது மட்டுமல்ல, இவருடைய பாடல்கள் அனைத்துமே சோக பாடல்களாக இருக்கட்டும், தத்துவ பாடல்களாக இருக்கட்டும், காதல் பாடல்களாக இருக்கட்டும், அனைத்து பாடல்களிலுமேயே இசையை எளிமையாக்கி அழகாக கொடுத்தவர். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அந்த பாடலெல்லாம் இன்றும் கேட்கும்போது நம்ம எல்லாம் ஒரு காதல் வயப்பட்டு அந்த வருடக்கூடிய அந்த நிலைமையில் வந்து அந்த இசையானது இருக்கும். அது மட்டுமல்ல, இவருடைய அந்த ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன, காதல், அதில் வரும் பாருங்க, அது மாதிரியான அந்த இசையமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த சிவாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏன் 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 அந்த வரப்போடக்கூடிய பாடலில் வந்து அந்த இசையை நிறுத்திட்டு நான் சக்கரவர்த்தியடா அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சிரிப்பார் பாருங்க. அந்த சொல்லும்போது அந்த சக்கரவர்த்திக்கான அந்த மிகப்பெரிய ஒரு பிம்பத்தையே வந்து அந்த பாடல்களில் வந்து உருவாக்கி இருப்பார் நம்முடைய கே வி மகாதேவன் அவர்கள். அதாவது இவர் சிறு வயதில் இருக்கும்போது திருவா திருவாங்கூருடைய அரண்மனையுடைய மகாராஜா அவர்களுடைய பாடல் இவருடைய பாடல்களை கேட்டு இவருக்கு தங்க காசுகளை எல்லாம் பரிசாக அளித்திருக்கிறார். இவர் வந்து அருணாச்சல கவிராயர் அவர்களிடமிருந்தான் இவர் வந்து சங்கீதம் கற்றார். அருணாச்சல கவிராயர் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து கண்டிப்பாக மகாதேவன் அவர்களுக்குள்ள வந்து சரஸ்வதி குடியிருக்கிறா, இவன் மிகப்பெரிய ஒரு ஆளாக வருவான் பாருன்னு எல்லா இடத்திலும் சொல்லி வந்து ரொம்ப உற்சாகப்படுவாராம் அருணாச்சல கவிராயர் அவர்கள். அது மட்டும் இல்லை, இவர் கே வி மகாதேவன் அவர்கள் வந்து புகழ்பெற்ற அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய எம்எஸ்வி அவர்களும் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் ராமமூர்த்தி அவர்களும் வந்து வளர்ந்து வந்த காலகட்டம். அப்போ வந்து ஒரு டைம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கே வி மகாதேவன் இசையமைப்பில் ஒரு படம் நடித்த பிறகு சரி நாம் எம் எஸ் விஸ்வநாதன் அடுத்த படத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது எம்எஸ்வி அவர்களிடம் கேட்கப்பட்டு எம்எஸ்வி அவர்களும் ஓகே நான் வந்து இசையமைக்கிறேங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு வந்த பிறகு அதை அவர் அம்மாவிடம் எம்எஸ்வி அவர்கள் தெரிவிக்கும் போது அவங்க அம்மா வந்து பலார்னு வந்து எம்எஸ்வியை வந்து அரைஞ்சிட்டாங்களாம். நீங்கள் வந்து கேவி மகாதேவனுக்கு போட்டியாக நீ வந்து போய் இசையமைக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கேவி மகாதேவன் அவர்கள் புகழ்பெற்று ஒரு மிகச்சிறந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு நட்பு பாராட்டும் வகையில் அனைவரிடமும் அமைந்தவர் தான் நம்முடைய கேவி மகாதேவன் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இசைக்குழுவை வைத்திருந்தார். எல்லா பாடல்களிலுமே வந்து எல்லா இசைக்கருவிகளையுமே நம்ம பயன்படுத்த முடியாது. இருந்தாலும் நம் இசைக்குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து இசை கலைஞர்களுக்கும் வந்து திரைப்பட பாடல்களில் வந்து வாய்ப்புகள் கொடுப்பாராங்க. அப்படி வந்து மிகச்சிறந்த ஒரு நட்பு பாராட்டக்கூடிய வகையில் அமைந்தவர் தான் நம்முடைய கே வி மகாதேவன் அவர்கள். அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அவர்கள் வந்து மிகச்சிறப்பாக பாடக்கூடியவர். அப்போ வந்து ஜெயலலிதா அவர்களுடைய குரலில் வந்து ஒரு மேஜிக் இருக்குன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்களிடம் சொல்லி அப்போ வந்து அடிமை பெண் படத்தில் அம்மா என்றால் அன்பு அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாட வைத்தவரும் வந்து கே வி மகாதேவன் அவர்கள் தான். அது மட்டும் இல்லை, முதலாளி படத்தில் வந்து அந்த ஏரிக்கரை மேலே போகிறவளே பொன்மையிலே அந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எங்கும் அனைவராலும் பாராட்டப்பட்ட பாடலுங்க அந்த பாடல். அது இது வசந்த மாளிகை படத்தில் வரக்கூடிய ஒவ்வொன்று பாடல்களுமே இரண்டு மனம் வேண்டும், அப்புறம் வந்து இது ஒரு கோ அது அது மட்டும் இல்லை, அந்த இரண்டு மனம் வேண்டும் என்ற பாடல்கள் வரக்கூடிய ஒவ்வொரு வரிகளுமே வந்து அப்படி ஒரு இசையமைத்து கொடுத்திருப்பார். அந்த பாடல்களை வந்து இடையிடையில வந்து அந்த இசையை நிறுத்திவிட்டு அந்த வரிகள் மட்டும் வரும். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது புகழ்பெற்ற ஒரு பாடல்களாக அமைந்ததுங்க. இப்படி கே வி மகாதேவன் அவர்கள் பல பாடல்களில் வெற்றி பாடல்களாக கொடுத்தவர். இருநூத்தி பதினெட்டு படங்களுக்கு மேலாக தமிழ் படங்களுக்கு இசையமைத்து புகழ்பெற்ற நம்முடைய திரை இசை திலகம் என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற கே வி மகாதேவன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மார்ச் பதினான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.